ஹாய். ஒரு நாள் ஒரு அப்பாவும் பொண்ணும் பார்க்ல விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த குட்டி பொண்ணு ஆப்பிள் விற்கிறவங்கள பார்த்துட்டு எனக்கு ஆப்பிள் வேணுப்பான்னு கேட்டா. அவங்க அப்பா கம்மியா தான் பணம் வச்சிருந்தாரு. அதுல ரெண்டு ஆப்பிள் தான் வாங்க முடிஞ்சது. அந்த குட்டி பாப்பா ரெண்டு கையிலையும் ஒரு ஒரு ஆப்பிள் வச்சுக்கிச்சு. அவங்க அப்பா அதுல ஒரு ஆப்பிள் கேட்டாரு. அதை கேட்டோடனே அந்த பாப்பா ரெண்டு ஆப்பிளையும் கடிச்சிருச்சு. அதை பார்த்து அவங்க அப்பா ஷாக் ஆயிட்டாரு. பொண்ணை வளர்க்கறதுல ஏதாவது தப்பு பண்ணிட்டேனான்னு யோசிச்சாரு. அதனாலதான் அவ இவ்வளோ பேராசை பிடிச்சிருக்காளோன்னு நினைப்பாரு. அவரு ஒரு ஆழ்ந்த சிந்தனையில இருந்தாரு. அதையே அவர் தொடர்ந்து நினைச்சிட்டே இருந்தாரு. ஒருவேளை சின்ன பொண்ணா இருக்கனால அவளுக்கு ஷேரிங் அண்ட் கிவிங் பத்தி சரியா தெரியலன்னு நினைக்கிறாரு. அவரு ரொம்ப சோகமாயிட்டாரு. அப்புறம் அந்த குட்டி பாப்பா ஒரு ஆப்பிளை கொண்டு வந்து, அப்பா நீங்க இந்த ஆப்பிளை வச்சுக்கோங்க, இந்த ஆப்பிள் ரொம்ப சுவையா ஸ்வீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவா. அவங்க அப்பா வாயடிச்சு போயிட்டாரு. அவர் பொண்ணு செஞ்ச செயலை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுவாரு. பாய், thanks for வாட்சிங்.